70s எண்டுலேயும் 80ஸ்லையும் பார்த்தீங்கன்னா உலகநாயகன் kamalhaasanும் சரி, சூப்பர் ஸ்டார் ரஜினியும் சரி மசாலா படங்களை அதிகமாக பண்ண ஆரம்பித்தாங்க. kamal அப்பப்போ 16 வயதிலே சிகப்பு ரோஜாக்கள், ராஜபார்வைன்னு பரிசோதனை முயற்சி படங்கள்லாம் பண்ணுவார். ஆனாலும் ஏவிஎம், பிரசாத், விஜயவாகினி இந்த மாதிரியான ப்ரொடக்ஷன் நிறுவனங்கள்லாம் அவர் மசாலா படம் தான் நடிக்கணும்னு கம்பல் பண்ணி நடிக்க வச்சாங்க. கமலும் பார்த்தீங்கன்னா தான் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு போனால் கமர்ஷியலாக நடித்து ரசிகரோட மனசில் இடம் பிடிக்கணுன்ட்டு கமர்ஷியல் படங்களும் நடிக்க ஆரம்பித்தார். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நமக்கு கமர்ஷியல் மட்டும்தான் கை கொடுக்குன்ட்டு முழுக்க முழுக்க அதிலேயே வீரோட போட ஆரம்பித்தார். ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா 80 செட்டில் ரெண்டு பேருமே மிகப்பெரிய உச்சத்துக்கு வந்தாங்க. நாயகனுக்கு அப்புறம் kamal தன்னுடைய அந்த கமர்ஷியல் வட்டாரத்தை வந்து ரொம்ப ரொம்ப சுருக்கிக்கிட்டாரு. அதற்கு நிறைய கடிவாளம் போட்டார். ஆனாலும் கூட kamal சாதனையை rajini தான் முறியடிப்பார், rajini சாதனையை kamal தான் முறியடிப்பார். உதாரணத்துக்கு இண்டஸ்ட்ரி ஹிட் அப்படின்னு வரும்போது சகலகலா வல்லவன் மிகப்பெரிய வசூல் சாதனையை பண்ணுச்சு. அதுக்கப்புறம் கமலோட அபூர்வ சகோதரர்கள் மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணுச்சு. அபூர்வ சகோதரர்கள் சாதனையை ரஜினியின் பாட்ஷா மிகப்பெரிய அளவுல முறியடிச்சுது. பாட்ஷாவின் சாதனையை கமலோட இந்தியன் மிகப்பெரிய முறியடிச்சுது. இந்தியனோட சாதனையை ரஜினியின் படையப்பா முறியடிச்சுது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா kamal அவர்கள் வந்து தொடர்ந்து ஹேராம், ஆளவந்தான், விருமாண்டி, அன்பேசுன்னு முழுக்க முழுக்க பரிச்சாத்த முயற்சியினால அவருடைய படங்கள் வந்து வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றியை பெறலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு வசூல் ராஜா, தசாவதாரம், வேட்டையாடு விளையாடு இந்த படங்கள் தான் மிகப்பெரிய வசூலை குவித்தன. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமலோட விஸ்வரூபம் வசூலை குவித்தாலும் கூட நிறைய கேப் வந்து லோகேஷ் இயக்கிய விக்ரம் தான் வந்து ஒரு மிகப்பெரிய பம்பர் ஹிட்டாச்சு, இண்டஸ்ட்ரி ஹிட்டாச்சு. ஸோ அந்த சாதனையை ரஜினியின் ஜெயிலர் முறியடிச்சுது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் அந்த ஒரு சந்தர்ப்பம் கமலுக்கு வந்திருக்கு. அதாவது ஓடிடி சேல்ஸில் இப்போது coolie படம் வந்து ஓடிடியில் அமேசான் நிறுவனம் இருக்குது பார்த்தீங்களா, 120 கோடிக்கு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே கன்ஃபார்ம் பண்ணி சொன்னோம். இப்போது தக் லைஃபோட ஓடிடி சேல்ஸ் நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 147 கோடி அல்லது 149 கோடி அப்படிங்கிறாங்க. ஸோ coolie படத்தை விட கிட்டத்தட்ட 27-28 கோடி அதிகமாக விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க நெட்ஃப்ளிக்ஸை. இதில் வந்து தக் லைஃப்பில் மணிரத்னம், kamal, சிம்பு, coolie படத்தில் லோகேஷ் கனகராஜ், ரஜினிகாந்த், அப்புறம் மற்ற பேண்டியா ஸ்டார்ஸ் இதெல்லாம் இருக்காங்க. எது எப்படியோ ஓடிடியில் வந்து மீண்டும் ரஜினியை kamal முறியடித்து விட்டார். ஸோ இந்த சாதனையை rajini அடுத்த படமான ஜெயிலர் முறியடிக்க போகுதா, இந்த படங்களோட தியேட்டர் வசூலில் யார் யாரை மிந்த போகிறார்கள் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.